அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது தூக்கம் பற்றி ஜோதிடம் என்ன கூறுகிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஜாதகத்தில் தூக்கம் என்பது பன்னிரெண்டாம் வீடு சந்திர பகவான் மற்றும் சில கிரகங்களின் நிலைகளால் தீர்மானிக்கப்படுகிறது. இது நிம்மதியான உறக்கம், தூக்கமின்மை காரணங்கள், ராசிகளின் தூக்க முறைகள் மற்றும் அதற்கான பரிகாரங்கள் பற்றி விளக்குகிறது. சந்திரன் ராசி தூக்க பழக்கங்களில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பன்னிரெண்டாம் வீடு உறக்கத்தை குறிக்கும் வீடு. இந்த வீட்டில் அமர்ந்திருக்கும் கிரகங்கள் அல்லது பன்னிரெண்டாம் அதிபதியின் நிலைமை நிம்மதியான உறக்கத்தையும் அதன் தரத்தையும் தீர்மானிக்கும். சந்திரன் மனதையும் உணவு உணர்வுகளையும் குறிக்கிறது. சந்திரன் ராசி ஒருவரின் தூக்க பழக்கங்கள் மன அமைதி மற்றும் தூக்கமின்மைக்கு முக்கிய காரணமாக அமையும். குறிப்பிட்ட சில கிரகங்கள் சந்திரன், சனி, ராகு, கேது போன்றவை ஜாதகத்தில் பலவீனமாக இருந்தால் தூக்கமின்மையை வழிவகுக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்துவமான தூக்க முறைகள் மற்றும் தூக்கத்தில் உள்ள சிரமங்கள் உண்டு. உதாரணமாக சில ராசிகள் இயல்பாகவே அதிகம் தூங்குவார்கள். மன அழுத்தம், உடல்நல குறைபாடு, நீரிழிவு, இதய நோய்கள் போன்றவை தூக்கமின்மைக்கு காரணமாக இருந்தாலும் ஜாதக ரீதியாக கிரகங்களின் சேர்க்கைக்கு இதற்கு முக்கிய பங்காற்றுகிறது. பன்னிரெண்டாம் வீடு வலிமையாக இருப்பது, சந்திரன் சுப கிரகங்களுடன் இணைவது போன்றவை ஆழ்ந்த நிம்மதியான உறக்கத்தை தரும். பாதகமான கிரகங்களின் சேர்க்கைகள், சந்திரன் அசுப கிரகங்களுடன் இருப்பது, பன்னிரெண்டாம் வீடு பாப கிரகங்களால் பார்க்கப்படுவது போன்றவை தூக்கமின்மைக்கு காரணங்கள் ஆகின்றன. மொத்தத்தில் ஜாதகம் என்பது தூக்கத்தின் தரம், அளவு மற்றும் அதனுடன் தொடர்புடைய மனம், உடல் நல பிரச்சனைகள், கிரக நிலைகள் அடிப்படையில் விளக்குகிறது. ஒரு மனிதன் தூக்கமில்லாமல் தவித்து கொண்டிருக்கிறான் என்றால் அவன் நல்ல தூக்கமில்லாமல் மற்றும் ஏதேனும் கஷ்டத்தில் பாதிக்கப்படுகிறான் என்பதை உணர்த்துகிறது. முக்கியமாக தூக்கம் என்பது ஒரு மனிதனுக்கு இயல்பாகவே தேவை. குறிப்பாக மேச ராசி ஆளும் தனிப்பட்ட கிரகமான செவ்வாய் அவர்களுக்கு வலுவான மனநிலை அளிக்கிறது. உங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை நடவடிக்கைகள் அனைத்திலும் உங்கள் சொந்த வழியில் செயல்பட விரும்புகிறீர்கள். மேலும் யாராவது உங்கள் மீது கருத்துக்களை திணிப்பது உங்களுக்கு பிடிக்காது. நீங்கள் அதிகமாக செயல்படுவராகவும் அதிகமாக செயல்படுபவராகவும் இருப்பதனால் இயற்கையாக உங்கள் தூக்கத்தின் நேரம் குறைவாகத்தான் இருக்கும். எனவே உங்கள் நாளை முடிந்தவரை சீக்கிரமாக தூக்க முடிவெடுக்க வேண்டும். முக்கியமாக எண்ணெய் மூடுபனியில் சில துணிகளை உங்கள் அறையில் தெளிக்கும் போது எளிய சடங்கு உங்கள் மனதை ரிலாக்ஸ் செய்து உங்கள் அமைதியான உத தூக்கத்தை ஏற்படுத்துகிறது. நல்ல இரவு ஓய்வு பெற ஒவ்வொரு நாளும் இந்த தீர்வை பின்பற்றுங்கள். மேலும் லாவெண்டரின் நுட்பமான மற்றும் புத்துணர்ச்சியூட்டும் வாசனையுடன் எழுந்திருப்பது உங்கள் நாள் மிகவும் நேர்மறையான குறிப்பில் தொடங்குவதை செயல்படுத்துகிறது. ரிஷபத்தை பொறுத்தவரை இரவில் தூங்க வைப்பது எதுவாக இருந்தாலும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த வார்த்தை ஒரு சிறப்பு பொருத்தத்தை அளிக்கிறது. பொருள்சார் உலகில் நிலைத்தன்மை மற்றும் ஆறுதல் மற்றும் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடனான இனமான உறவு உங்கள் உள் அமைதியை மேம்படுத்துகிறது. ரிஷப ராசிக்காரர்கள் எண்ணம் மற்றும் எதிர்மறையான உணர்ச்சிகளால் சூழப்பட்டிருப்பதனால் அது உங்கள் தூக்க முறைகளை பாதிக்கும். பரிபூரணத்திற்காக உங்கள் போக்கு மற்றும் அமைதியான வீட்டு சூழல் நல்ல தூக்கத்தை உங்களுக்கு ஏற்படுத்துகிறது. சுகமான தூக்கத்திற்காக அழகான மற்றும் நிதானமான அனைத்தையும் விரும்புகிற வேண்டும். உங்கள் படுக்கையறை வசதியாகவும் படுக்கையறை சுத்தமாகவும் ஒழுங்கற்றபடியாகவும் இருக்க வேண்டாம். முக்கியமாக உங்கள் இரவு சடங்கில் லேசான இசை, மனநிலை விளக்குகள் மற்றும் உங்கள் துணையுடன் மென்மையான உரையாடல் ஆகியவை அடங்கும் போது சிறந்த தூக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். மிதுனத்தை பொறுத்தவரை தூக்க ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள் புதன் உங்கள் தனிப்பட்ட ராசி கிரகம் என்பதனால் வார்த்தைகளை தேர்ந்தெடுப்பது மிக சிறப்பாக பேச முடியும். மாறக்கூடிய காற்று ராசியாக உங்களுக்கு சிறந்த நெகிழ்வுத்தன்மையை ஏற்படுத்துகிறது. ஒரு நபரின் அல்லது ஒரு சூழ்நிலையின் கவலையை சரி செய்வது நிவர்த்தி செய்யும் திறன் உள்ளது. இதன் பொருள் நீங்கள் உங்கள் எண்ணங்கள், உரையாடல்கள், மின்னஞ்சல்கள் மற்றும் உங்கள் கவலைகளை படுக்கைக்கு எடுத்து செல்ல முயல்கிறீர்கள். இது உங்கள் அமைதியான தூக்கத்தை கண்டிப்பாக இழக்கச் செய்துவிடும். தூக்கத்தை தூண்டுவதற்கு விஷயங்கள் முழுமையாக ஒழுங்கமைத்து வைத்திருப்பது நல்லது. உங்கள் தூக்க நேரத்தில் எந்த வேலையும் நிலுவையில் இல்லாத வகையில் உங்கள் நாளை திட்டமிடுங்கள். அறைகளில் வெப்பநிலையை குளிர்ச்சியாக வைத்திருங்கள் மற்றும் அனைத்தும் வெளிப்புற ஒளிகளை மறைக்கவும். படுக்கைக்கு செல்வதற்கு முன் உங்கள் மனதை ஒருமுகப்படுத்துங்கள். அமைதியான தூக்கத்திலிருந்து தூங்க சில நிதானமான இசையை கேட்பது நல்லதாகும். தனிப்பட்ட உறவுகள் உங்கள் ஒட்டுமொத்த வாழ்வில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துவதனால் நீங்கள் உணர்ச்சி ரீதியாக ஓய்வெடுக்க முயற்சிக்க வேண்டும். எனவே நாள் முடிவதற்குள் உங்கள் மோதல்களை வெற்றிகரமாக தீர்ப்பது ஒரு சரியான பயிற்சியாக இருக்கும். இதனால் நீங்கள் அமைதியான மனதுடன் படுக்கைக்கு செல்லலாம். இரவில் உங்கள் தூக்கத்திற்கு கூடுதலாக போர்வை அல்லது சூடான மழை எப்போதும் கூடுதல் ஆறுதலை அளிக்கும். சிம்மம் என்பது சூரியனை உங்கள் சொந்த கிரகமாக கொண்ட ஒரு நிலையான நெருப்பு ராசி. நீங்கள் எப்போதும் சுறுசுறுப்பாகவும் பகலில் எப்போதும் சுறுசுறுப்பாகவும் இருப்பீர்கள். எனவே அடுத்த நாளுக்காக தேவையான அனைத்தையும் வீரியத்துடன் சகிப்புத்தன்மையுடன் செய்ய நாளில் இறுதியில் உங்களை புதுப்பித்துக் கொள்வது அவசியம். உங்களை சரியாக நீங்கள் புத்துணர்ச்சி செய்து கொண்டால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம்.
முக்கியமாக படுக்கை அறை விளக்குகளை மங்கச் செய்வதாகும். அனைத்தும் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். முக்கியமாக லேசான இசையை இயக்கவும், ஒரு நல்ல தூக்க முகமூடியை பயன்படுத்தவும். இது உங்கள் நிதானமான மற்றும் ஆழ்ந்த தூக்கத்தை பெற அற்புதமாக செய்யும். கன்னிராசியை புதன் கிரகம் ஆளுகிறது மற்றும் அதாவது மாறும் தன்மை கொண்ட பூமி ராசியாக இருப்பதனால் நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். உங்கள் மூளையை மற்றும் மன தொடர்பான அதிவேகத்தில் இருக்கும். நீங்கள் எல்லாவற்றையும் முன்கூட்டியே திட்டமிடுவீர்கள். உங்களில் உள்ள பரிபூர்ணவாதி கிடைக்கக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தை சிறப்பாக பயன்படுத்த வேண்டும். உங்களுக்கு உங்களுடைய செயல்களின் மூலம் நன்கு திட்டமிடக்கூடிய அற்புதமான நாட்களில் உங்கள் கவலையான மனதிற்கு சிறந்த மருந்தாக இருக்கும். உங்களுக்காக ஒரு அமைதியான சூழலை உருவாக்குங்கள். லேசான வெள்ளை நிற படுக்கை விரிப்பை பயன்படுத்தி உங்கள் மனதையும் உடலையும் ரிலாக்ஸ் செய்யுங்கள். ஒரு நல்ல இரவு தூக்கத்துடன் இயற்கையாகவே குணமடையும். துலாம் ராசியை ஆளும் கிரகமான சுக்கிரன் ஆகிறார். கார்டனில் காற்று ராசியாக உள்ள வேலைக்கும் செயல்களுக்கும் ஓய்வெடுக்கும் இடையில் சமநிலையை அடைய முயற்சி செய்கிறீர்கள். நல்ல அமைதியான தூக்கத்தை பெற நீங்கள் முயற்சிக்க வேண்டும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.